இலங்கை உலகத்துடன் இணைவது தொடர் விமான சேவைகளின் ஊடாகவாகும். குறுந்தூர மற்றும் நெடுந்தூர பயணங்களுக்கு இலங்கை விமான சேவை விமானங்களில் புதிதாக A330-200 Airbus வகையைச் சேர்ந்த விமானம் இணைக்கப்பட்டுள்ளது. பாரிஸிலிருந்து வருகை தந்த இந்த விமானம் 1000 அடி உயரத்தில் கொழும்பு கரையோரத்தினூடாக துறைமுக நகரின் தெற்கு முடிவிலிருந்து மொரட்டுவை வரை பார்க்கக்கூடிய வகையில் பறந்தது. அதன் பின்னர் விமானத்தை வரவேற்க கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வரவேற்பு நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ශ්‍රී ලංකන් ගුවන් සමාගම වන අපිට අවුරුදු 8කට
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்திற்கு 8 வருடங்களின் பின்னர் நீண்டகால குத்தகை அடிப்படையில் விமானம் ஒன்றை பெற்றுக் கொண்டுள்ளோம். இதனூடாக எமது சேவையை மேம்படுத்த முடியும். எமது பயண தூரத்தை அதிகரிப்பதற்கும் இருக்கும் பயண தடையை மேம்படுத்துவதற்கும் இது சிறந்த வாய்ப்பாக அமையும்.
ඒවා කර ගැනීමට ලොකු පිටුවහලක් වෙනවා.
සුභාසිතා ච යා වාචා ඒතං මංගල මුත්තමං.
පුෂ්ටාම් ගරීෂණීමීශ්වරීගම් සර්වභූතානාම්.
இந்த விமானம் சகல வசதிகளுடன் கூடியதென இது ஸ்ரீலங்கன் விமான சேவையின் நடவடிக்கைகள் மற்றும் விமான இணைப்பு தொடர்பிலான நீண்டகால முறைமை திட்டத்தின் புதிய பரிமாணத்தின் ஆரம்பத்தை வெளிப்படுத்தி நிற்பதாக அதன் தலைவர் சரத் கணேகொட தெரிவித்தார்.
අලුත් මේ එයාක්‍රාෆ්ට් එකත් එක්කලා අපි හිතනවා අපිට
புதிய விமானத்தினூடாக எமக்கு மிகவும் செயல்திறன் மிக்க சேவையை வழங்க முடியும் என எதிர்பார்க்கின்றோம். பயணிகளின் அனுபவங்களை மேலும் மெருகூட்ட முடியும். இதனூடாக நல்ல பெறுபேற்றை அடையலாம். இதன் பிரதிபலன்களை மக்களுக்கு உணரக்கூடியதாக இருக்கும். இது திரைசேரியை நம்பி கொண்டு வரப்படவில்லை. நாம் இப்போது 100% சுயமாக இயங்குகின்றோம்.
දැන් ට්‍රෙෂරි එක මත ඩිපෙන්ඩ් වෙන්නේ නැහැ. We don't have to depend on treasury. We are now 100% independent.